ராமகிருஷ்ண நாம வடிவில் தெய்வம் வந்திருக்கு. இந்த கலியுகத்தின் கவலையெல்லாம் தீர்த்து செல்வதற்கு.
கீழ் எடையாளம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள கிராம பொதுமக்களுக்கு ஓர் நற்செய்தி. ஆறு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டரை மணி வரை பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் நூத்தி தொண்ணூறாவது ஜெயந்தி விழா மற்றும் நீராதார பூஜையும் மிக விமர்சையாக நடைபெற உள்ளது. இடம் திண்டிவனம் அன்னை ஸ்ரீ சாரதா தேவி சேவா அறக்கட்டளைக்கு சொந்தமான வாங்கியுள்ள கீழ் எடையாளம் கம்பத்தம் பணத்தோப்பு நிலப்பகுதியில் நடைபெற உள்ளதால் கிராம பொதுமக்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு துறவி பெருமக்களின் ஆசியுரையையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர், தூய அன்னை ஸ்ரீ சாரதா தேவி, சுவாமி விவேகானந்தர் மூவரின் அருளை பெற அன்புடன் அழைக்கின்றோம். அன்று பகல் பனிரெண்டரை மணிக்கு அன்னதானம் வழங்கப்படும். என்றும் இறை சேவை தொண்டு பணிகளில் அன்னை ஸ்ரீ சாரதா தேவி சேவா அறக்கட்டளை திண்டிவனம்.
அன்னை சாரதாமணி நாம வடிவில் தேவி வந்திருக்கு. அன்னை சாரதாமணி நாம வடிவில் தேவி வந்திருக்கு. குவலயத்தின் துயரமெல்லாம் தீர்த்து செல்வதற்கு, இந்த குவலயத்தின் துயரமெல்லாம் தீர்த்து செல்வதற்கு. உலகமெல்லாம் அவர் பெயரை அழைத்து கொண்டிருக்கு. இன்று உலகமெல்லாம் அவர் பெயரை அழைத்து கொண்டிருக்கு. மனித உள்ளமெல்லாம் அவர் பெயரில் அமைதி கண்டிருக்கு. மனித உள்ளமெல்லாம் அவர் பெயரில் அமைதி கண்டிருக்கு. ராமகிருஷ்ண நாம வடிவில் தெய்வம் வந்திருக்கு. இந்த கலியுகத்தின் கவலையெல்லாம் தீர்த்து செல்வதற்கு.
கீழ் எடையாளம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள கிராம பொதுமக்களுக்கு ஓர் நற்செய்தி. ஆறு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டரை மணி வரை பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் நூத்தி தொண்ணூறாவது ஜெயந்தி விழா மற்றும் நீராதார பூஜையும் மிக விமர்சையாக நடைபெற உள்ளது. இடம் திண்டிவனம் அன்னை ஸ்ரீ சாரதா தேவி சேவா அறக்கட்டளைக்கு சொந்தமான வாங்கியுள்ள கீழ் எடையாளம் கம்பத்தம் பணத்தோப்பு நிலப்பகுதியில் நடைபெற உள்ளதால் கிராம பொதுமக்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு துறவி பெருமக்களின் ஆசியுரையையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர், தூய அன்னை ஸ்ரீ சாரதா தேவி, சுவாமி விவேகானந்தர் மூவரின் அருளை பெற அன்புடன் அழைக்கின்றோம். அன்று பகல் பனிரெண்டரை மணிக்கு அன்னதானம் வழங்கப்படும். என்றும் இறை சேவை தொண்டு பணிகளில் அன்னை ஸ்ரீ சாரதா தேவி சேவா அறக்கட்டளை திண்டிவனம்.